ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது ரொம்பவே சூப்பரான ஒரு இறுதிக்கு வந்துட்டோம் என்று சொல்லலாம். 2025 ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் பிறக்க இருக்கு. டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி டிசம்பர் 1க்கு மேலே பெரிய சம்பவம் நடக்க போவதாக கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ ஜோதிடர்களும் அதை தான் சொல்ல வராங்க. இனி டிசம்பர் 1க்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தெகிரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வள வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதே போல பணவரவிற்கு பஞ்சமில்லாமல் டிசம்பர் மாதம் இருக்க பணவரவிற்கு உண்டான ஒரு சூட்சம பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மகர ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பலன்களை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மகர ராசினருக்கு டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி எதையுமே யோசித்து செய்வது நன்மை தரும். மெயினாக கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவியாக அமையும். எந்த விஷயத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம், அதனால கவனம் தேவை. மகர ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் எச்சரிக்கையான மாதம். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. மகர ராசிக்காரங்க எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆபத்து இல்லாமல் இருக்கலாம். அதனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பயணங்கள் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும்போது டிசம்பர் மாதம் கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். ஆனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல திடீர் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்க வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மை தரும். அப்பதான் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும், இல்லைன்னா எதிர்பார்த்த பணம் வந்து சேராது. ஸோ பணத்துக்காகவே நீங்கள் ரொம்ப வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து போகணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்திலும் ஸ்பெஷல் கவனம் தேவை. பொருட்களெல்லாம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளிடமிருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க அவங்க கிட்ட மனவிட்டு பேசுங்க. அதுதான் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே நல்ல பாண்டிங்கை உருவாக்கும். பெண்களுக்கு கூட கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவியாக அமையும். யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடியும். அதனால யோசித்து ஒவ்வொன்றும் பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர்ல நிறைய பாராட்டு வரும். வெளிநாடு பயணங்கள்லாம் ரொம்ப சூப்பராக அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவுநிலை சிறக்க விட்டு கொடுக்கறது அவசியம். கூட்டு தொழிலில் அதிக அக்கறை வேண்டும். அப்பதான் நீங்க நினைச்ச மாதிரியே எல்லாமே சக்சஸ் ஆகும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திடீர் செலவுகள் ஏற்படும். சிக்கன நடவடிக்கை ரொம்ப அவசியம் தேவை. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடணும். அப்பதான் அதிக பயன் பெற முடியும். பயணத்தால் அனுகூலம் உண்டாகும். ஸோ பயணம் மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் கூட திட்டமிட்டு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். எதிலும் அவசர காட்டாம நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அப்பதான் நீங்க நினைச்ச மாதிரி வெற்றி அடைய முடியும். ஸோ உங்களோட ராசிக்கு டிசம்பர்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி தான் குறிப்பிடப்படுது. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பெரிய ஆபத்து இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் உத்திராட 2, 3, 4 பாதங்கள்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சிறப்பு பலனா டிசம்பர் மாதம் எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. ஸோ பிளான் பண்ணி செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக தீர்ப்பதற்கு அது ஒண்ணுதான் வழி. பணவரவு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்து உயரும். அதனால திறமையான செயல்கள் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் அவிட்டம்ல பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்கு. பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஸோ அதனால பொறுப்புகளுக்கேற்ப செயல்படணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இந்த பலன்களுக்கேற்ப மகர ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோணம் பிறந்த மகர ராசிக்கு சொல்லலை, திருவோணம் பிறந்த மகர ராசிக்கு டிசம்பர் மாதம் பேச்சில் இனிமை சாதுரியோ இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்கள் செல்லும் போது ஆயுத நெருப்பு இவற்றை கையாளும் போது கவனம் தேவை. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போதான் பரிகாரம் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பணவரவு தான் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. பணவரவு நமக்கு இருந்தாவே பாதி ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆகும். ஸோ டிசம்பர் மாதம் நம்மளுக்கு பணவரவை அதிகரிக்க பச்சரிசி வைத்து ஒரு பரிகாரம் செய்ய சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பெருமாளுக்குரியதாக சொல்லப்படக்கூடிய இந்த பரிகாரம் பெருமாளை நினைச்சு நீங்கள் செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் என்னைக்கு வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்யக்கூடிய அன்னைக்கு இரவு 11 மணிக்குள் பரிகாரத்தை செய்து முடித்து விட வேண்டும். இதற்கு நமக்கு தேவைப்படுவது முனை உடையாத 11 பச்சரிசி வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் தேவை. இதெல்லாம் வைத்து தான் பரிகாரம் செய்யணும். ஸோ இதெல்லாம் வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி சுவதி சின்னத்தை வரைந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாலாபுறமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசியை சொத்து சின்னத்துக்கு நடுவே வைக்க வேண்டும். ஆக்சுவலி இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு ஸ்வதி சின்னத்தில் வைக்க வேண்டும். 11 பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அப்புறம் கொடுத்த இடத்திலிருந்து பணம் வருவதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் வேலையில நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கும் இந்த மாதிரி பல வழிகளில் பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுது. இதை செய்யறதுனால பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய முழுமையான அருளை பெற முடியும். குபேரருடைய அருளையும் பெற முடியும். பச்சரிசை வைத்து முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்க ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க.
இந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடியலன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமாவது செய்யுங்க. இந்த பரிகாரம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து செய்யணும். என்னன்னா காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி உங்கள் நாளை தொடங்கணும். சூரியனுடைய அருள் இருந்தாவே பாதி ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆகும். அதனால் சூரியனை நினைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும். ஒன்று பச்சரிசி வைத்து பரிகாரம் செய்யுங்க, இல்லைன்னா சூரியனை வந்து பரிகாரமாக செய்யுங்க. இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அதனால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.